இந்த வாழ்வு, இந்த மரணம், இது வந்து நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அல்லதி ஹலகல் மௌத்தா வல் ஹயாத்தா லியப்லுவக்கும் ஐயக்கும் ஹஸனு அமலா. அல்லாஹ் உங்களுக்கு இந்த வாழ்வு, இந்த மரணம் கொடுத்திருக்கான். இதன் மூலியமாக நல்ல செயல்கள் செய்யறவங்க யார் என்று சோதித்து பார்ப்பதற்காக நான் உங்களுக்கு இது கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறான். எதை? வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்திருக்கேன். இது இடைப்பட்ட வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. சரியா? நாங்க எப்படிப்பட்ட பைக் ஓட்டினாலும் சரி, எப்படிப்பட்ட கார் ஓட்டினாலும் சரி, எப்படிப்பட்ட துணிமணிகள் அணிந்தாலும் சரி, நம்ம என்னதான் உலகத்துல என்ஜாயா வாழ்ந்தாலும் சரி, நாம மௌத்தா போன உடனே நமக்கு வைக்கப்பட்ட பெயர் என்னவா இருக்கும்? என்ன பெயர் இருப்பாங்க? ஜனாசா, மையத். சலீம் பாய் மௌத்தா போயிட்டாருன்னா சலீம் பாய் என்ன சொல்லுவீங்க? மையத்தை எப்ப எடுப்பாங்க, சலீம் பாய் எப்ப எடுப்பாங்க கேட்பாங்களா? யாருடைய பெயரா இருந்தாலும் மையத்தை எப்ப எடுப்பாங்க? பெத்த தாய் இறந்தாலும் மையத்தை எப்பதான் எடுப்பாங்க? அவன் மௌத்தா போன நம்ம வீட்டுல எல்லாமே நம்ம வீட்டுல பாசமா இருக்கிறாங்களா இல்லையா? அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாமே ஒரு பாசமா இருக்காங்க இல்லையா? மௌத்தா போயிட்டா 2 நாள் வீட்டுல வச்சுக்க முடியுமா? முடியுமா? எப்படா காலி பண்ணுவாங்க? என்ன இந்த ஜமாத்தார்கள், இந்த மக்கள் எல்லாம் இந்த மாதிரி எதுவுமே ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்களே, சீக்கிரம் எடுங்களப்பா, நாத்தடிக்க போகுது. அதுதான் எங்களுடைய வாழ்க்கை. மௌத்தா போயிட்டா அவ்வளவு சீக்கிரமா எடுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அவன் டைம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவன் அடக்கம் பண்ணிட்ட பிறகு அவனை பத்தி 2 நாள் 3 நாள் அதுக்கு பிறகு அவன் யாருன்னு தெரியாது. இந்த உலக மக்கள் மறந்து நம்மளால மறந்து போவாங்க, ஆமாவா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த வாழ்க்கையை நினைவு கூறணும். சரியா? குதிரைக்கு கடிவாளம் போட்டு இழுப்பது போல, எப்படி வேகமாக ஓடக்கூடிய ஒரு மிருகத்திற்கு கடிவாளம் போட்டு இழுப்பதை போல உங்களுடைய வயதை நீங்கள் கடிவாளம் போட்டு இழுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க இந்த மரணத்தை நினைத்து பார்க்கணும். இந்த மண்ணறைக்கு வந்து நீங்க நினைச்சு பார்க்கணும். நாம இங்க வரப்போறோம், நாளைக்கு எல்லாரும் நாம சேர போறோமே, என்ன சேர்த்து வந்திருக்கோம், என்ன சேர்க்க போறோம். நமக்கு என்ன போய் வயசு? நமக்கு 20 வயசு இப்பதானே தொடங்குது, சரியா? இப்பதான் தொடங்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் மேற்கொள்ளும் போது அவரிடத்துல இருந்தவர்கள் சிறுவர்கள், இளைஞர்களா இருந்தாங்க. பெரும்பான்மையான சஹாபாக்கள் யாரா இருந்தாங்க? சாதிக்கக்கூடியவர்கள், உயிரை கூட கொடுப்பதற்கு தயங்க மாட்டாங்க, இளைஞர்களா இருந்தாங்க. இப்ப இந்த வயசுதான் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வயசு, சரியா? மக்களுக்கு நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய ஒரு வயசு, உன்னதமான ஒரு வயசு. இந்த வயசை நீங்க எப்படி பாழாக்கி கூடாது. நேரத்தை காலத்தையும் ஒரு செல்போன்லையும் வீணான விளையாட்டு விளையாடலாம், நல்ல விஷயங்கள் போய் விளையாடலாம். ஆனா வீணான விளையாட்டுகளையும் தேவையில்லாத காரியங்களும் நேரத்தை காலத்தை செலவு செஞ்சுட்டோம்னு சொன்னா, இன்னைக்கு நாம பேசுறோம் இதே பேச்சு ஒரு 40 வருஷத்துக்கு பிறகு நீங்க சிந்திச்சு பார்த்தீங்க, 20 வருஷத்துக்கு பிறகு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் லாபம் அடைஞ்சீங்களா நஷ்டம் அடைஞ்சீங்களா, அப்ப வாழ்க்கை உங்களுக்கு கத்துக் கொடுக்கும். இதே சிந்தனை நாளைக்கு 20 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு பிரயோஜனம் ஆகணும்னு சொன்னா இப்பவே வாழ்க்கை மாற்றத்தை மாற்றிக்கணும். சரியா? எப்போ நம்ம என்ன செய்யணும்? தொழுகைக்கு நம்ம கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? தொழுகை விடக்கூடாது. தொழுகை கடைபிடிப்பதாக நம்ம வாழணும், நல்ல மக்களாக வாழணும். உங்களை நீங்க உங்க ஏரியால உங்களை நீங்க அடையாளப்படுத்தணும்.
இன்னைக்கு உங்க ஏரியால உங்களை எல்லாம் என்னென்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க, எப்படி யோசிப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க? அவனா இவனா அந்த மாதிரி பேசுவாங்களா இல்லையா?
அதன் தெரியும்.
அந்த மாதிரி சொல்லுவாங்க, இது மாதிரிதான் பேசுவாங்க, பெரும்பான்மை அந்த மாதிரி பேசுவாங்க. ஆனா புள்ளன்னு பெத்தா இந்த புள்ள மாதிரி இருக்கணும்ன்ற மாதிரி வாழ்ந்து காட்டணும். அதுக்கு ஒரே வழி வகுப்பு வந்து இஸ்லாம் தான் நமக்கு. சரியா? நல்லது செய்யணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும், நம்ம அல்லாஹ்வுக்காக வாழணும். அல்லாஹ் தான் சொல்றான், நீங்க நன்மை ஏவி தீமை தடுக்கும் ஒரு கூட்டமாக இருங்க. அப்ப இப்படி எல்லாம் வாழ்ந்துகிட்டு தம்மை தாமே பாவத்தையும் தற்காத்து கொண்டு நிறைய விஷயங்கள் சைத்தான் கொண்டு போய் சேர்த்துருவோம். இதெல்லாம் நாங்க செய்யலன்னு சொன்னா எப்படிப்பட்ட பாவத்திலும் தெரியுமா? நிரந்தரமா நரகத்துல இருக்கக்கூடிய அந்த தண்டனை பக்கம் சைத்தான் நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவோம். எப்படிப்பட்ட தண்டனை? விபச்சாரத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்த்துருவோம் சைத்தான். இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்கு, இருக்கா இல்லையா? ஒரு பையன் தனிமையில உட்கார்றான், தனிமையில எப்படி போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் ஏதோ ஒண்ணு பார்க்கிறான்னு அர்த்தம். சைத்தான் அவனுக்கு ஏதோ ஒரு ஆசை வார்த்தை காட்டுறான், ஏதோ அவனுக்கு வந்து காட்டிட்டு இருக்கான்னு அர்த்தம், அப்படிதானே? அதுலயே மூழ்கி மூழ்கி கடைசியில அவனுடைய நிலைமை இந்த உலகத்துல படுமோசமாக மாறிடும். அதே தருவாயில அவனுக்கு மரணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு சொல்லி. சரியா? அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. சரியா? இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இந்த சிந்தனை வர்றதுக்காக நம்ம தெருவுல நின்று பேசிருக்கலாம். இதே வார்த்தையை இதே பயான ஒரு டீ சாப்பிட்டுட்டு நம்ம கூட பேசிருக்கலாம். ஏன் எங்கே வந்து பேசுறோம்? இதுதான் அசல், இங்கதான் ஆரம்பம் நமக்கு. நம்முடைய வாழ்க்கை நம்ம செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்பம் இதுதான். இங்க தப்பிக்கவே முடியாது. இந்த வாழ்க்கை இருக்கா இல்லையா? நமக்கு தப்பிக்கவே முடியாது. எந்த கால சூழ்நிலையில கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. இங்க கேள்வி கேட்பாங்க, தெரியும்ல? என்னென்ன கேள்வி கேட்பாங்க? உன் ரப்பு யார், உன் மார்க்கம் என்ன, அப்புறம் உன் நபி யார்? இப்ப இந்த கேள்வி ஈஸியா இருக்குல்ல? ஈஸியா இருக்குல்ல? உன் ரப்பு யார், உன் மார்க்கம் என்ன, உன் நபி யார்? அசலான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நமக்கு தெரியலன்னு சொன்னா பெரிய நஷ்டமாயிடும். இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்ம இஸ்லாம் சொல்ல முடியல. நம்ம தாய் தந்தை, நம்முடைய சகோதரிகள், நம்முடைய அண்ணன் தம்பிகள்லாம் ஏதோ ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சாயந்தரமான டிவி பாக்குறதும் சீரியல்ல மூழ்கி கிடக்கிறதும் அல்லாஹ் மருந்து மக்கள் வாழ்ந்துக்கிறாங்க. நாம எப்படி சொர்க்கம் பெற முடியும்? நாம எப்படி இதுல கபர்ல எப்படி ஜெயிக்க முடியும்? மூணு கேள்விகள். உன்னுடைய இறைவன் யார் அப்படின்னு சொன்னா என்னுடைய இறைவன் அல்லாஹ் மாத்திரமே சொல்லக்கூடிய அந்த ஆழமான சிந்தனை இருந்தா மட்டும்தான் அங்க என்ன பதில் சொல்ல முடியும்? என்னுடைய இறைவன் அல்லாஹ்னு பதில் சொல்ல முடியும். அப்போ அதுக்கேத்த மாதிரி வாழணும். எதிர வணங்குற, கல்லை வணங்குற, மண்ணை வணங்குற, சூரியனை வணங்குற, இதெல்லாம் படித்தவன் அல்லாஹ் தாண்டா, அவனை வணங்குடான்னு நீங்க மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்யும் போது தான் இந்த உள்ளத்துல இறங்கும். உங்க வீட்டுல தகடு தாயத்து கட்டினாலோ, தர்காவுக்கு போனாலோ, ஜண்டாக்கு போனாலோ, சரியா, இந்த மாதிரி தாயத்து கட்டி அவங்க அல்லாஹ் பிணை வைத்தாலோ அதற்கு எதிராக நீங்க கேட்கும் போதுதான் உங்க உள்ளத்துல அல்லாஹ் இறங்குவான். அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்றது அல்லாஹ் இறங்குவான். அங்க பதில் சொல்ல முடியும், அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்றது.
என்னுடைய மார்க்கம் என்ன? இஸ்லாம். எனக்கு யாருடைய வழிகாட்டுதல் கிடையாது. நான் பர்த்டே கொண்டாட மாட்டேன், நான் வந்து வட்டிக்கு பணம் வாங்க மாட்டேன், நான் வந்து வரதட்சணை வாங்க மாட்டேன். இஸ்லாம் தரப்புல தான் எப்படி இஸ்லாம் எனக்கு சொல்லி கொடுத்ததோ அந்த வழியில தான் நான் வந்து திருமணம் செய்வேன். இதெல்லாம் இஸ்லாம் எனக்கு தடுத்ததோ அதை நான் தடுத்துக் கொள்வேன், எது இஸ்லாம் எனக்கு அனுமதித்ததோ அதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை பின்பற்றினால், இஸ்லாத்தின் மீது நம்ம பற்று வைத்தால் நாம சொல்லுவோம் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். நம்ம எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டா, மச்சான் உனக்கு பர்த்டேயா, நைட்டு கேக் வெட்டலாம் மச்சான், நாளைக்கு வந்து ஜனவரி 1 சரியா, நைட்டு 12 மணிக்கு வா, நம்ம குஜாலா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா அவன் வந்து அந்த மன்னரில சொல்லக்கூடிய வார்த்தை என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் சொல்ல முடியுமா? தோத்துருவான். அதி பயங்கரமான இடம், மோசமான இடம் மன்னரை என்றது பயங்கரமான மோசமான இடம். இப்போ இந்த தருணத்துல இந்த இடத்துல எத்தனை பேர் நிம்மதியா தூங்குறாங்க, எத்தனை பேர் அசாப்ல இருக்காங்க, யாருன்னா தெரியுமா? நமக்கு தெரியாது. ஆனா அங்க அசாப் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். உன்னுடைய நபி யார்? போட்டோ காமிச்சு கேட்பாங்க, உங்களுடைய நபி யாருப்பா அப்படின்னு கேட்பாங்க. வழியை பின்பற்றி இருந்தாதான் என்னுடைய நபி இப்படிதான் சொல்ல சொன்னாங்க, என்னுடைய நபி இப்படிதான் திருமணம் செய்ய சொன்னாங்க, என்னுடைய நபி இப்படிதான் வாழ சொன்னாங்க, இப்படிதான் சாப்பிட சொன்னாங்க, வலது கையில பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட சொன்னாங்க, கையை கழுவி சாப்பிட சொன்னாங்க. புரியுதா? ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வழிகாட்டு. என்னுடைய நபி தாடி வைக்க சொன்னாங்க, மீசையை கத்திரிக்க சொன்னாங்க, நபி மீது விருப்பம். இது மாதிரியான 3 சந்தர்ப்பங்களை நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் இங்க நம்ம என்ன செய்ய முடியும்? இங்க பதில் தர முடியும். நான் இப்படிதான் வாழ்ந்தேன், எனக்கு எல்லாம் 40 வருஷம் 60 வருஷம் வாழ்க்கை கொடுத்திருந்தான், ஆனா அந்த வாழ்க்கையில நான் இப்படிதான் வாழ்ந்தேன்றத நம்ம பிரகடனப்படுத்தணும். அதற்கு வந்து ஆரம்ப கட்டமே இங்க இருந்தா இந்த சிந்தனை தான் ஆரம்பம் இன்ஷா அல்லாஹ்.
சஃபி.
சரியா? இந்த சிந்தனை தான் நமக்கு என்ன இருக்கு, ஆரம்பமா இருக்கு. நாம இந்த சிந்தனையை அதிகப்படுத்திக் கொள்வோம். இல்லைன்னு சொன்னா பயங்கரமான அடி உள்ள, பயங்கரமான அடி, சுத்தியாலையும் பாம்புகள் அங்கே நிரப்பப்படும். அல்லாஹ் பாதுகாக்கணும். சரியா? இப்ப நம்ம வந்து இந்த சிந்தனை வளர்த்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஏதாவது நம்முடைய உள்ளத்துல ஈமான அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை அதிகப்படுத்தினா நம்மளால முடிஞ்சதுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு பணிகள் நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது ஒண்ணு செய்வோமா? ஏதாவது சின்ன சின்ன பணிகளை, பை எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை நான் அழைத்துக் கொள்ளுங்க, சரிங்களா? எனக்கு வந்து இந்த மாதிரி பயான் எனக்கு கூப்பிடுங்க, கபர் ஜியாரத்னா எனக்கு கூப்பிடுங்க, ஏதாவது ஒரு பணியில என்ன நீங்க என்னையும் சேர்த்துக்குங்க பை, நானும் வரத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்றத நீங்க சொல்லிட்டீங்கன்னா இங்க இருந்து நம்ம என்ன செய்யலாம், இந்த கபருக்கான தயாரிப்புக்காக நம்ம முன்னே செல்லலாம். சரியா? எங்க அப்புறம் 20 வருஷம் கழிச்சு வெற்றி தான். இதே பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தா 20 வருஷம் பா தப்பிச்சோம்பா, ஒரு மனுஷன் சொன்னாரு வாழ்க்கை அப்படி வாழ்ந்தா வெற்றி கிடைக்குன்றது. அல்லாஹ் பலவிதமான மாற்றத்தை கொடுப்பான், பொருளாதாரத்துல மாற்றம் கொடுப்பான், நல்ல ஒரு குணங்களை நலன்களை எல்லாம் நமக்கு கொடுப்பான், நல்ல மனிதர்களை கொடுப்பான், கண்ணியத்தை கொடுப்பான், மரியாதை கொடுப்பான். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றது தான் இருக்கு இன்ஷா அல்லாஹ். சரியா? சரி, உங்க நேரத்தை காலத்தை கொடுத்தீங்க, நான் கூப்பிட்டனால வந்தீங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களை நம்ம நன்மைக்காக நம்ம என்ன செய்வோம், களமிறங்குவோமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு நம்ம எதை சொன்னோம் எதுன்னு கேட்டோமோ அதன்படி வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வான் கூறிக்கொண்டு உங்களுக்கு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
ஜஸாக்கல்லாஹு கைரன் ஜஸா. சரியா? இன்ஷா அல்லாஹ்.